வேலைக்கு வந்த மோட்டார் இவ்வளவு மோசமா இருக்கேன்னு நான் சோகத்தோட நிக்க திடீர்னு வந்தது ஒரு ஃபோன் கால். என்னடான்னு பார்த்தா நண்பன் ஃபோன் பண்ணியிருந்தான். என்னடா மச்சான் கேட்டா, கோயிலுக்கு நாளைக்கு போகணும், வேற எதுவும் வேலையை எடுத்துட்டு வர முடியாதுன்னு சொல்லி சொல்லாதன்னு சொல்ல, சரிடா மச்சான் எப்படியாச்சும் இன்னைக்கு ஒரு மோட்டார் இருக்கு, அதை முடிச்சிட்டு நாளைக்கு ஃப்ரீ ஆயிடுவேன், நாளைக்கு கண்டிப்பா போயிடலாம் நான் சொல்ல, சரிடா அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஃபோனை வைக்க நம்ம எல்லா மோட்டாரையும் பிரிக்கிற மாதிரி இந்த மோட்டரையும் அசால்ட்டா பிரிச்சோம். அசால்ட்டா பிரிச்சதான் தெரியுது எம்பளர் தனியா நிக்குது. சாம்பார் ஆப் அப்படிதாங்க இந்த எம்பளரை பக்கக்குள்ள இருந்துச்சு. சரி சைஸுக்காக இந்த எம்பளரை கட் பண்ணி எடுத்துட்டு போயாகணும்ல, அதுக்காக கட் பண்ணிட்டு அவுக்க ட்ரை பண்ண கையை மோதினது தான் மிச்சம், காயப்பட்டது தான் மிச்சம்னு சொல்றது கதையா போச்சு. இன்னைக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு நினைச்சுக்கிட்டு கையை தொடச்சி விட்டு திருப்பி என் வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நாளைக்கு கோயிலுக்கு போகணும்னு நண்பன் கூட, அதனால சீக்கிரம் சீக்கிரமா அவுத்த மோட்டரை கரெக்டாக ரொம்பவுமே ட்விஸ்டாக இருந்துச்சுங்க அந்த மோட்டரு. தட்டி பார்த்தா சாஃப்ட்லேருந்து எல்லாமே அவுட் ஆயிருந்துச்சு. காயில பார்த்தா காயில் நல்லா இருந்துச்சு. அதனால சாப்பிட்ட கழட்டிட்டு பார்த்தா சாப்பிட்லாம் துரு பிடிச்சி மெஷினிங் பண்ணுற அளவு இருந்துச்சு. டக்குன்னு நம்ம அண்ணன்ட்ட சொல்லி மெஷினிங்கை பார்த்துட்டு பாடுறான்னு சொல்லிவிட்டு நான் ஓடி போய் ஜாமான் வாங்கிட்டு வந்தேன் சீர்காழியில் அரபாத்தில் போய். கடைசியாக பார்த்தீங்கன்னா ஜாமானெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். ஜாமான்லேயும் கொஞ்சம் ட்விஸ்ட் இருந்துச்சு. என்னன்னா எம்பளர்லாம் ஓவர் சைஸாக இருந்துச்சு. எம்பளர் வந்து பார்த்தீங்கன்னா அவுட்டர்லாம் கூட இருந்ததுனால அதை லேத்தில் போர் பண்ணிட்டு டக்கு டக்குன்னு மறைய போட்டுட்டு டக்கு டக்குன்னு அவுட்டர்லாம் கடைஞ்சிட்டு நம்ம வேலையை பட்டு பட்டுன்னு முடிக்கணும்னு நினச்சிக்கிட்டு டக்கு டக்குன்னு க்ளீன் பண்ண பாடியில் பார்த்தீங்கன்னா துருவெல்லாம் எடுத்துட்டு டக்கு டக்குன்னு ஆயில்ஸ் எல்லாம் போட்டு அமுகி கல்லெல்லாம் போட்டு செட்டிங்கை போட்டு ஃபிட்டிங்கை போட்டு ஜகு ஜகு ஜகுன்னு காயில் வர அனுப்ப. என்னடா புரியாத புதிராகவே பேசிட்டு இருக்கான்னு நினைக்காதீங்க. ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறதுனால கொஞ்சம் வாய்ஸ்லாம் தடுமாறுது. பழக பழக எல்லாமே புளிச்சு போடுன்ற மாரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிப்போம் நம்ம வாய்ஸை. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக தண்ணியெல்லாம் ஊற்றி டெஸ்ட் பண்ணிவிட்டு மோட்டாரை வந்து டெஸ்ட்டு தாங்க பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கடைசியாக பேக்கிங்லாம் ஃபினிஷிங் பண்ணி எல்லாத்தையும் அசம்பிளி பண்ணிவிட்டு ஓட விட்டு பார்த்தா மோட்டார் ஜம்முன்னு எடுக்குது நம்ம. சரி எல்லாம் ஓகே ஆகிட்டு முடிஞ்சிச்சு. இப்போ இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிங்க. இதேமாதிரி யூஸ் பண்ண கண்டென்ட்டை தினைக்கும் தினைக்கும் பார்க்குறதுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி லைக் பண்ணி வச்சிங்க. பாய்.